ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கான எபிசோட் உண்மையாகவே சொன்னால் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இப்போது இருபத்தி ரெண்டாந்தேதி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனதுனால அங்கே ஹவுஸ்லாம் அவைலபிளாக இருக்காது. அவங்களே முன்னாடியே பிளான் பண்ணி இங்கே பீச்சு, அப்புறம் அவங்க அங்கேயே ஒரு வீடு எடுத்து சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அவங்களோட அவ்வளோ அழகான இந்த சீன்ஸு, அவங்க என்ன சொன்னால் விஜய் வந்து காவேரிக்கு அவ்வளோ அழகாக கேரிங்காக பார்க்கறது, அப்புறம் குழந்தை பற்றி பேசுகிறது, இது எதுக்குள்ளேயுமே மனசு போகவே இல்லை. அந்த லாரியும் காருமே கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது, அப்படி தானே? ஸோ ஏதாச்சும் ஒன்று வாழ்க்கையில் அடுத்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நிம்மதி இல்லாமல் போகும்பாங்களே, அதுதான். நீங்கள் அடுத்த வாரம் ப்ரமோவை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையே கொடுத்துருக்கலாம்ல, இந்த மூணு நாளாச்சும் நிம்மதியாக இருந்திருப்போம்ல அப்படின்னு தான் தோணுச்சு. எனிவேஸ், அந்த பக்கம் ராகவ் வேற ஸ்கெட்சு போட்டிருக்காரு. பயங்கரமாக வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதாக எவ்வளோ ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. பட் இன்றைக்கி விஜய் கிட்ட பதட்டத்தை காட்டல. ஆனால் உண்மையுமே அழகான ஒரு பியூட்டிஃபுல் சீன், பீச் சீன். ஆனாங்க நம்ம ஏதாச்சும் கேட்டால் இப்படி தான் கொண்டு வந்து நிறுத்துவாங்களாட்டிருக்கு. வாழ்க்கையில் கடவுள்கிட்ட கேட்டால் தான் இப்படி நடக்குதுன்னா, நம்ம பகவான் கிட்ட கேட்டாலும் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா பீச் சீன் பீச் சீன் எவ்வளோ ஆசையாக எவ்வளோ வருஷமாக கேட்டுட்ருக்குறோம். பட் ஆனால் வந்துட்டு ரெண்டு மூணு வருஷமாக ஓகே எவ்வளோ அழகான ஒரு காட்சிகளை நி நிறைவாக பார்க்க விடலை. ஓகே, முழுக்க முழுக்க விக்காவோட சீன்ஸு, இடையில ராகவ் வந்தாங்க, அந்த மற்றவங்க யாருமே இல்லை. எல்லாருமே முன்னாடியே லீவ் பாய்ங்க அப்படின்னு பொங்கல் ஹாலிடேக்கு சொன்னாங்க இல்லையா? நிவினா இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், நம்மளுடைய கங்காவாக இருக்கட்டும், எல்லோரும் சொன்னது தான் கண்ணு முன்னாடி ஞாபகம் வருது. ஸோ இந்த இடத்துல என்னவா இருக்கும் அடுத்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதா இருக்குது. ஸோ மறுபடியும் அந்த பிரமாவோட இதில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, காரும் அந்த லாரியும் பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் காமிச்சிருக்காங்க. இதே மாதிரி ஒருக்கா காவேரிக்கு ஒரு கார் ஏற்றுற மாதிரி வரும், அப்படியே ஏற்றுற மாதிரியே வரும். ஆனால் வந்து விஜய் காப்பாற்றிடுவார். அது மாதிரி கூட பாசிட்டிவாக இருக்கும் இல்லையா? ஸோ என்ன இருந்தாலும் அந்த ஷூட்டுன்னு அதுக்கு மேலே எடுக்கலைங்கிறதான் என்னுடைய கெஸ். ஏன்னா இது இருபத்தி ரெண்டாம் தேதி எடுத்தது, ஒரு நாள் ரெண்டு நாள் ஷூட் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மந்த் தான் கண்டினியூ பண்ணுவாங்க. இதை பற்றி கூடுதலாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள். இன்றைக்கான எபிசோட் உண்மையாகவே விக்காவோட சீன்ஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரசிக்க தான் முடியல ஏனோ மனசு. உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.